Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் மின்னணு பயிர் கணக்கெடுப்பு பணியில் மதிப்பூதியம் இல்லாமல் செயலியில் பதிவு செய்ய நிர்பந்தம் செய்வதை உடனடியாக நிறுத்திட கோரி மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் மின்னணு பயிர் கணக்கெடுப்பு பணியில் தொழில்நுட்ப உபகரணங்கள் மற்றும் மதிப்பூதியம் ஏதுமில்லாமல் செயலியில் பதிவு செய்ய நிர்பந்திப்பது, மென்பொருள் பணி சுமையை ஏற்படுத்துவது, பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணிப்பது உள்ளிட்டவற்றை உடனடியாக நிறுத்த கோரி தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாளையங்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்க பொருளாளர் ஜெயராம கோபால், தமிழ்நாடு கிராம அலுவலர் முன்னேற்ற சங்க மாவட்ட மகளிரணி சரவண சக்தி ஆகியோர் தலைமை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை முழங்கினர். தமிழக அரசு உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டும், இல்லையெனில் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்தப் போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கூட்டமைப்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு, கூட்டமைப்பு ஒற்றுமை. கிராம நிர்வாக அலுவலர்களின் எழுச்சி மிகு போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பிற துறை பணிகளை கிராம நிர்வாக அலுவலர் மீது திணிக்கும் வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். டிஜிட்டல் கிராப் சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்கள் மீது திணித்த வருவாய் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு பிற மாநிலங்களைப் போல கூடுதல் பணியாளர்களை நியமித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு நிர்வாகமே, வருவாய் நிர்வாகமே, நிறைவேற்று, நிறைவேற்று. 8/1/2024 நடைபெற்ற பேச்சுவார்த்தை உடன்பாடுகளை நிறைவேற்று. போராடும் எங்களுக்கு கொள்கைகள் உண்டு, கோஷங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு, ஆணவங்கள் தூள் தூள், தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கங்களின் கூட்டமைப்பு, கூட்டமைப்பு ஒற்றுமை. போராடுவோம், வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி.